அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தை. நீங்கள் கிறிஸ்துவுக்கு உரியவர்கள், கிறிஸ்து கடவுளுக்கு உரியவர் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுள் தம் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக நம் அனைவரையும் தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்றுதான் புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தால் நம்மை மீட்டெடுத்து கடவுள் தன் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக நம் அனைவரையும் தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இவ்வாறு இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கும் நீங்கள் கடவுளின் பிள்ளைகளாக வாழுங்கள் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். எப்பொழுது நாம் கடவுளின் பிள்ளைகளாக வாழ்கிறோம்? புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழும் போதுதான் நாம் கடவுளின் பிள்ளைகளாக வாழ்கிறோம். மாறாக நம்மை போல் பிறரை அன்பு செய்யாமல் நாம் வாழ்கிற போது நாம் சாத்தானின் பிள்ளைகளாக வாழ்கிறோம் என்று புனித யோவான் அங்கு தெளிவாக சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகில் நாம் கடவுளின் பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்றால், நாம் கடவுளின் பிள்ளைகளாக வெளிப்பட வேண்டும் என்றால் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ வேண்டும். அதிலும் குறிப்பாக நம் பகைவர்களை, நம் எதிரிகளை, நம்மை வெறுப்பவர்களை அன்பு செய்து வாழும் போதுதான் நாம் ஒளியின் மக்களாக வெளிப்படுகிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கிற நாம் இனி கடவுளின் பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வோம். நம் பகைவரையும் அன்பு செய்து வாழ்வோம். நம் எதிரிகளையும் அன்பு செய்து வாழ்வோம். நம்மை வெறுப்பவர்களை அன்பு செய்து வாழ்வோம். நம்மை நிந்திப்பவர்களை அன்பு செய்து வாழ்வோம். இந்த உலகில் ஒளியின் மக்களாக வாழ்வோம். நம்மை போல் நாம் அனைவரையும் அன்பு செய்து வாழும் போது இந்த உலகில் நாம் கடவுளின் பிள்ளைகளாக வெளிப்படுவதால் கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதா அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உம் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எங்கள் அனைவரையும் உம்முடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டீரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் நாங்கள் எங்களைப் போல் அனைவரையும் அன்பு செய்து இந்த உலகில் நாங்கள் ஒளியின் மக்களாக வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.